Good morning students. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மேரி கியூரி பற்றியும் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ரேடியம் தனிமத்தினுடைய ப்ராப்பர்ட்டிஸ், யூசஸ், எஃபெக்ட்ஸ் பற்றியும் பார்க்க போகிறோம். மேரி கியூரி இவங்க ரஷ்ய நாட்டில் இருக்கக்கூடிய போலந்து அப்படிங்கிற இடத்துல பிறந்தவங்க. இவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் பெண்கள் கல்வி பயில்வதற்கு பல்வேறு தடைகள் இருந்தன. அவற்றையெல்லாம் தாண்டி எவ்வாறு இவர்கள் முதல் நோபல் பரிசு பெற்ற பெண் விஞ்ஞானியாக உருவெடுத்தார்கள் என்பதை இவர்களோட பயோகிராஃபியை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேரி கியூரி இவங்க பிச் பிளாண்ட் கனிமத்திலிருந்து யுரேனியத்தை பிரித்தெடுத்த பிறகும் கதிரியக்கத்தன்மை இருப்பதை கண்டுபிடிச்சாங்க. அந்த ஊடகத்தை அவர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்யும் பொழுது அதிலிருந்து ரேடியம் அப்படிங்கிற புதிய தனிமத்தை கண்டுபிடிச்சாங்க. அவர்கள் கண்டுபிடிச்ச மற்றொரு தனிமத்திற்கு அவர்கள் பிறந்த நாட்டை நினைவு கூறும் வகையில் பொலோனியம் என பெயரிட்டார்கள். Marie and Pierre Curie successfully isolate radioactive radium salts from the mineral pitchblende in their laboratory in Paris in eighteen ninety-eight. Due to her work with radium, Marie Curie was the first woman to win a Nobel Prize in Physics nineteen oh three and the first scientist to win the Nobel Prize again in nineteen eleven. Radium, atomic number eighty-eight, mass number two twenty-six, period seven. This makes it the eighty-fourth abundant element in the earth crust. பூமியின் மேற்பரப்பில் அதிக அளவு காணப்படக்கூடிய ஒரு தனிமமாகும். According to the periodic table, radium is the heaviest alkaline earth metal. தனிம வரிசை அட்டவணையில் இந்த ரேடியமானது கார மண் உலோகங்கள் அந்த வரிசையில் வைக்கப்பட்டிருக்கிறது. ரேடியேஷன், கதிர்வீச்சு அப்படின்னா என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு ஆற்றல் அலை வடிவாகவோ அல்லது துகள் வடிவாகவோ ஒரு பொருளினுள் புகுந்து செல்வதை கதிர்வீச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து அயனைசிங் ரேடியேஷன். இதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா gamma rays, X rays, U V rays. இன்னொன்று non ionizing radiation, radio waves, microwaves, infrared rays. இதில் செல்ஃபோனில் பயன்படக்கூடிய அலைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ரேடியோ வேவ்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து அலைநீளம் வந்து அதிகம், ஆற்றல் குறைவு. இந்த மாதிரியான அலைகளால் பாதிப்பு அதிகம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறைந்த அலைநீளமும் அதிக ஆற்றலும் உடைய கதிர்களால் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ப்ராப்பர்ட்டிஸ், ரேடியமோட ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது radium changes from a silvery white colour to black when exposed to air. இது காற்றோடு வினை புரியும் பொழுது கருப்பு நிறமாக மாற்றமடைகிறது. The longest half life is radium two twenty-six, thousand six hundred and two years. இதோட அரை ஆயுட்காலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி அறநூற்றி இரண்டு ஆண்டுகள். Radium emits alpha, beta particles and gamma rays. Radium வந்து ஆல்ஃபா, பீட்டா துகள்களையும் காமா கதிர்களையும் உமிழக்கூடியது. Effects. Radium typically enters the body when it is breathed in or swallowed. Health effects from radium exposure include cancer. இதை வந்து ரேடியமை வந்து நாம் இன்ஹேல் பண்ணுறதுனாலையோ அல்லது உள்ளே எடுத்துக்கிட்டாலேயோ நமக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா புற்றுநோய், அனீமியா, இரத்த சோகை, கேட்ராக்ட்ஸ், கண்புரை அண்ட் டெத் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Uses. Radium is used to produce radon gas. It is used to treat several diseases including cancer. வந்து புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு இந்த ரேடியம் வந்து பயன்படுகிறது. ப்ராஸ்டேட் கிளாண்டில் இருக்கக்கூடிய அந்த கேன்சருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரேடியம் பயன்படுகிறது. இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டில் வந்து ஆண்களுக்கு வந்து அந்த கேன்சர் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்மோக் பண்ணுறதுனால இதில் வந்து அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டில் வந்து கேன்சர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. Other uses. Radium is used to create glow in the dark paint. இரவில் ஒளிரக்கூடிய வண்ண பூச்சுக்கள் தயாரிக்கிறதுக்கு பயன்படுகிறது. It is used on the dials of clocks and watches, compasses and aircraft instruments. இரவில் வந்து ஒளிரக்கூடிய கை கடிகாரங்கள், ஏர்கிராஃப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இதிலெல்லாம் வந்து தெளிவாக படிக்கிறதுக்கு இரவு நேரங்களில் அந்த ரேடியம் பூச்சு வந்து பயன்படுகிறது. So they could be read in the dark. இந்த ரேடியம் கண்டுபிடிச்சதுக்காக அவங்களுக்கு வந்து பேட்டன் ரைட் வாங்க சொல்லி அவங்க நண்பர்கள் சொன்னதற்கு அவங்க வந்து மறுத்துட்டாங்க. காரணம் வந்து ரேடியம் வந்து ஒரு கதிரியக்க தனிமம், அது வந்து மக்களுக்கு வந்து பயன்படணும், அதை பற்றின ஆராய்ச்சியில் மற்ற விஞ்ஞானிகளும் ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அதுக்கு பேட்டன் ரைட் வாங்க மறுத்துட்டாங்க. ரேடியம் பற்றின ஆராய்ச்சியில் அவங்க தொடர்ந்து அவங்க வாழ்நாள் பூரா ஈடுபட்டுட்டு இருந்ததுனால அந்த கதிர்வீச்சினோட பாதிப்புனால அவங்க புற்றுநோய் வந்து இறந்துட்டாங்க. உலகம் முழுவதும் கதிர்வீச்சின் அபாயத்தை காட்ட இந்த சின்னம் பயன்படுகிறது.